வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை நிலக்கல். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
மகர ஜோதியா ஏதா மகர ஜோதியா வந்து
சபரிமலையில் பயங்கர கூட்டம் நண்பர்களே.
இப்படியா வந்தாச்சியா?
நிலக்கல்ல பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ரெண்டில் இருக்குது. பார்க்கிங் ஃபுல்லாக ஆகிடுச்சு. நேற்று நைட்டே ஃபுல்லு அப்படியே எல்லாம் ஒரு ஒரு கேப்பில் வண்டி விட்டுட்டாங்க. காலையில் எழுந்தோம். நேற்று ஈவினிங் வந்துட்டோம் ஆல்ரெடி. இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமிங்கெல்லாம் பெரிய பாதை போகிறதுக்கு அழுதா நதிக்கரையில் இரண்டு மணிக்கெல்லாம் இறங்கிட்டோம்.
ஐயோ அப்பா, ஃபைவ் ஜி பாவலாம், ஃபைவ் ஜி எஃபெக்ட் ஆகும்.
இறங்கிட்டு அப்படியே நேராக வந்துட்டு நிலக்கல் வந்துட்டு வந்து ஒரு மூன்றரைக்கு வந்து படுத்தோம். கண்ணை திறந்து பார்த்தா நைட்டு பதினொன்று ஆகிட்டு இருக்குது. சாப்பிடவே இல்லை.
ஆதாரத்துக்கு வீடியோ எடுத்துக்கிறேன் யூடியூப்ல.
அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து எழுப்புனாப்புல, அன்பு தம்பி பாபு.
வேற கட்டை
அவர் வந்து எழுப்பி அதுக்கப்புறம் டிஃபன் வாங்கியாந்து கொடுத்தாப்புல. சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன்.
விறகு கட்டி அப்படின்ற பாண்டி வண்டி பார்த்தோன்னா அவள் தான் போல இருக்குது.
அப்புறம் காலையில் எழுந்து ஏதோ
நீ
ஃப்ரெண்டுங்கெல்லாம் டீ சாப்பிட கிளம்பிட்டோம்.
ம் ம் நல்ல மனுஷன்
இதை நம்ம வண்டி நிற்கிற இடத்தாண்ட இருக்கிற அண்ணா லட்சுமி ஹோட்டல்.
போன பிறகு தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க?
அந்த இங்கே தான் நம்ம வண்டி எப்பயுமே வந்தால் அந்த பார்க்கிங் ஒன்று ரெண்டு மூணு இதுக்குள்ளே தான் நான் எப்பவுமே நிறுத்துவோம். ஏன்னா நம்ம நண்பர்கள் எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. அதனால் வண்டி இங்கே தான் நிற்கும் நம்ம வண்டி. நண்பர்களே இருந்தால் வாங்க, நண்பர்களே சந்திக்கலாம். நாளை வரைக்கும் இங்கே தான் இருப்போம். நேந்திரம் பழம் பாருங்கள், கேரளா நேந்திரம் பழம். ஆனால் இது விளையிறது ஃபுல்லாக மேட்டுப்பாளையத்தில் தானா, ஆனால் கேரளாவில் தான் இது நிறைய வியாபாரம் ஆகுது. பாருங்கள், டிரைவருங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு லைனில் நிற்கிறாங்க.
ஃபுல்லா. இந்த உன் பஸ்ஸுக்கு ஆகிடும் மெயினா. இதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் எடு. அந்த அந்த அங்கே தேடுப்பா, நீட்டா தெரியும்.
பனிலாம்
அந்த கேப்ல தேடுமா, நீட்டா தெரியும். அப்பதான்
நல்லா பேஞ்சு இது
தம்பி அப்படியே எங்க திரும்ப நாங்க நாங்க ரெண்டு பேரும் திரும்ப
ம் ம்
சுப்பாகர் வாட்டில் எதுக்கு வரலாறுல இதெல்லாம் இதெல்லாம் வரலாறுல இருக்கணும். புரியுதா இல்லையா? வரலாறு முக்கியம். புரியுது, கூப்பிடுறேன் நான். வா, ஒரு ரெண்டு நிமிஷம் எடுக்கலாம்.
எங்க இருக்குது வண்டி? அதுல இருக்குதா?
டீ கடை எதிர்க்குது.
நேரம் இதில் வந்து வரும்.
டீ கடை இல்லாதான்.
ம்
வீடியோ போட்டுலாமா?
ம் ம்
பேசுகிறேன். சண்முகா வண்டி வந்துருக்கு.
ஆ ஆ இதோ நிற்குதானே வண்டியா? உன் வண்டி பின்னாடி இருக்குது அப்படியே.
எங்க போயிட்டான் அவன்? எங்க போனான்?
போகலாம் போகலாம், இந்த பக்கம் அந்த பக்கம் ஏறிக்கலாம் வா.
எங்க அவன் போட்டு பாக்கலையா நீங்க?